இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது கம்மங்களி. கம்பங்களி ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சி, நல்ல ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும், ரொம்ப நேரம் பசி தாங்கும். கம்பு மாவை 3 விதமாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒன்று, கம்பை வாங்கி நல்லா களைஞ்சு காய போட்டு மிஷினில் திரித்து வச்சுக்கலாம். இல்லை கம்பை மொதல் நாள் நைட்டு ஊற போட்டு காலையில் எழுந்திரிச்சு நல்லா வலுவலுன்னு ஆட்டி எடுத்தும் செஞ்சுக்கலாம். இப்போ நான் கம்பு மாவுனே கடையில் விற்கும்ல பாக்கெட்டு, அதை வாங்கி அதுலேருந்து எனக்கு தேவையான அளவு எடுத்திருக்கேன். மாவு அளவு ஒரு பங்கு மாவுனா 3 பங்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. மாவில் கொஞ்சம் லைட்டாக உப்பு, ரொம்ப உப்பு தூக்கலாக போட வேண்டாம், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகு சீரகத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் அதாவது ஒரு எரிக்காத காரமாக இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்டியாக, அதுக்காண்டி மிளகு சீரகத்தூள். பிடிக்காதவங்க விட்டுறலாம். வச்சுட்டு 1க்கு 3 பங்கு இல்லை 3.5 பங்கு தண்ணி கூட விட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைக்கணும். அப்படி கட்டியோடு கரைச்சோம்னா மாவு வேகும்போதும் சரி, களி வெந்ததுக்கப்புறம் சரி, அந்த கட்டியை ஒன்றுமே செய்ய முடியாது, அதை நம்ம வாய்க்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். அதனால நல்லா எக் பீட்டரை வச்சோ இல்லை கைனாலே கரைச்சிடுவீங்க அப்படின்னா நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டிங்கன்னா ஒரு கட்டி கூட இல்லாமல் அந்த மாவு இந்த மாதிரி இந்த தண்ணி பதத்துக்கு இருக்கும். ரொம்ப தண்ணியாக இருக்கேன்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. வேக வேக மாவு கட்டி விட நல்லா கட்டியாகி களி மாதிரி உருண்டுரும். வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் சேருங்க, அதுதான் உடம்புக்கு நல்லது. மிச்சம் ஆயிலெலாம் விட வேணாம். நான் இதயம் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கை எடுக்காமல் இப்படி கரண்டி வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. இப்படி கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த கட்டியாக ஆரம்பிச்சிருச்சா களி சூப்பராக கட்டியாக நல்லா ஆகும். ஓகேவா? நல்லா கட்டி ஆயிடுச்சா? இப்போ நல்லா கட்டி ஆனோடனே மூடி வச்சு வேக வைக்கணும். இப்போ நம்ம மாவு தண்ணியெல்லாம் கலந்தோம்ல, அதெல்லாம் அடுப்பில் வைக்க முன்னாடி கீழேயே வச்சு கரைச்சிட்டு தான் நீங்கள் அடுப்பில் வைக்கணும், மறந்துடக்கூடாது. அடுப்பில் வச்சு போட்டுக்கலாம் அப்படின்னீங்கன்னா அது சரியாக வராது. இது ஏதோ இந்த மாதிரி நல்லா கட்டியே குட்டி குட்டி கட்டியே இல்லாமல் களி பதத்து கெட்டியானோடனே நல்லா சிம்மில் வச்சுட்டு அடுப்பை மூடி போட்டு மூடிருங்க. இப்போ ஒரு 5 to 10 மினிட்ஸில் இது ரெடி ஆயிரும். இது நான் நான்ஸ்டிக்கில் கிண்டியிருக்கேன். ஸோ அதனால் எனக்கு வந்து அடி பிடிக்கலை, ஒன்றும் செய்யலை. குக்கர்லேயோ அலுமினிய பாத்திரத்துலேயோ கிண்டுறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக 2 மினிட்ஸ் ஒன்ஸ் எடுத்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். ஓகேங்களா? இப்போ வந்து நல்லா வெந்து வந்துருச்சா? இப்போ இதை வந்து அழகாக ஒரு கிண்ணத்தில் போட்டு உருட்டி விட்டு வைக்கணும். சும்மா அப்படியே வச்சு சாப்பிட்டுக்கலாம், சாப்பிட முடியாதான்லாம் ஒரு ஒரு டெக்கரேஷனாக ஒரு அழகாக இருக்கும்ல. அதனால இப்போ நான் என்ன செய்வேன்னா, கிண்ணத்தில் எண்ணெயோ நெய்யோ எது பிடிக்குதோ அதை முதல்ல தடவி வச்சுட்டு அந்த கிண்ணத்தில் தூக்கி இந்த களியை அள்ளி போடுவேன். போட்டுட்டு அந்த கிண்ணத்தை வச்சு நல்லா ஒரு உருட்டு உருட்டுனீங்கன்னு வச்சுக்கோங்க. தோ இந்த மாதிரி உருண்டுரும். அது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இப்படி திரள ஆரம்பிக்கும். ஓகேவா? முதல்ல வல்லையேன்னு பயப்படக்கூடாது. நல்லா இப்படி திரண்ட உடனே அழகாக ஒரு பிளேட்டில் வச்சுட்டு அதுக்கு தொட்டுக்க மீன் குழம்பு, கார குழம்பு, பூடு குழம்பு, இல்லை எந்த தக்காளிக்கு கொத்து கூட உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இல்லாமல் நாட்டு சர்க்கரையும் நெய்யும் கலந்து வச்சும் சாப்பிட்டுக்கலாம். இனிப்பா காரமாங்கிறது நம்மளோட முடிவு தான். எப்பயும் போல் இதையும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு அம்மாவுக்கு கமெண்ட்டில் சொல்கிறீங்களா?
ஓகே, இது பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க.